Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Bhaskar Krishnamurthy sir, எப்போவுமே இந்திய இராணுவம் ஒரு டூ ஃப்ரண்ட் வாருக்கு ரெடியாக இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நேரத்தில் சைனாவும் பாகிஸ்தான் சைட்லேருந்து தாக்குதல் நடந்ததுன்னா பாகிஸ்தானோட ஒரு பெரிய மோதலையும் சைனா கூட வந்து ஒரு ஒரு அவங்கள வந்து சஸ்டெயின் பண்ணி ஒரு பாதுகாப்பாக அந்த இடத்துல அவங்க கூடயும் சண்டை போடுறதுக்கான ஒரு டூ ஃப்ரண்ட் வாருக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல அதை வந்து முன்னிறுத்தி இப்படி ஒரு மேசிவான போர் ஒத்திகையை இந்தியா நடத்துதா?
Very good. முதல்ல நம்முடைய Tamil Janam நிர்வாகத்துக்கு பாராட்டுகள். ஒரு மிக முக்கியமான ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக் எடுத்திருக்கீங்க பேசுகிறதுக்கு, அதுக்கே என்னுடைய பாராட்டுகள். அப்புறம் இதில் இரண்டு மூன்று விஷயங்கள் நம்ம தெளிவுபடுத்தி விடலாம். இந்த எக்ஸசைஸ் திரிசூல் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி தான் அக்டோபர் முப்பது தொடங்கி நவம்பர் பத்து நடக்குது. அது நிறைவு ஆன உடனே ஒரு மூன்று நாட்களுக்கெல்லாம் வடகிழக்கு மாநிலங்கள் ஆரம்பிக்க போகுது. நவம்பர் பதிமூன்றுலேருந்து தாய்லாந்து நாட்டோடு சேர்ந்து நம்ம பண்ண போகிறோம். இது ஒன்றும் புதுசு இல்லை. முதல்ல நம்ம நினைச்சோம், இது வந்து முதல்ல இது வந்து போர் பயிற்சியோ போர் ஒத்திகையோ இல்லை, இது இராணுவ ஒத்திகை தான்.
இல்லை, இராணுவ ஒத்திகை தான். ஆனால் இந்த தடவை இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கிறது தான் கேள்வி.
ஆமாம் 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 அதுக்கு தான் அதுக்கு அடுத்து வரப்போகிறோம். இது பேசிக்காக நம்முடைய நம்முடைய நோக்கமே என்ன அப்படின்னா கம்பேட்டிவ் ரெடினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க மிலிட்ரியில். தமிழில் சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும்னா ஒரு டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ், ஒரு தயார் நிலையில் நாம் இருக்கிறோம், ஆயத்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நமக்கு நாமே உறுதி செய்வது.
தயார் நிலை
நல்லா யோசிச்சுப்போம். ஒவ்வொரு மிலிட்ரி எக்ஸசைஸுமே என்ன அப்படின்னா நமக்கு நாமே உறுதி செய்து கொள்வதற்கான ஒரு பயிற்சி தான். அது ஒரு செய்தியாக பொதுவாக நாம் எடுத்துக்கொள்வதில்லை, சரிங்களா? இது ஒன்று ரெண்டு. அப்புறம் மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆண்டுக்கு ஏராளமான பயிற்சிகள் நம்ம பண்ணுறோம். மிக முக்கியமாக சொல்லணும், இப்போ யுத்த அபியாசம் ஒன்று பண்ணுறோம், அமெரிக்காவோட சேர்ந்து நம்ம பண்ணுறோம். இப்போ ஃப்ரான்ஸோடு சேர்ந்து வருண்னு ஒன்று பண்ணுறோம். ஸோ இப்போ இப்போ நம்ம அதே மாதிரி மைத்ரின்னு ஒன்று பண்ண போகிறோம் அடுத்தது தாய்லாந்தோட சேர்ந்து. இது மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம பண்ணுறோம். இன்ஃபேக்ட் இன்னும் ரொம்ப குறிப்பாக சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவாட் அமைப்பு மூலம் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் நான்குமாக சேர்ந்து மலபார் எக்ஸசைஸ் பண்ணுறோம், அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு ஆண்டுக்கு ஏறத்தாழ ஐந்துலேருந்து ஆறு வரையில் நம்ம இது மாதிரியான இராணுவ பயிற்சிகள் என்பது நடத்தி கொண்டிருக்கிறோம். அது முப்படையிலும் பயிற்சிகள் நடத்திட்டு இருக்கோம், முப்படையிலும் இணைந்து பயிற்சிகள் நடத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்போ சமீப காலமாக அதிகமாக அதிகரித்திருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, எல்லாருமே சொன்ன மாதிரி தான், இப்போ அந்த விருந்து ரெண்டு பேருமே சொன்ன மாதிரி தான், நமக்கு வந்து there is a definite threat across the border. அது நிச்சயமாக இருக்குது நமக்கு வந்து. எல்லைக்கு அப்பால இருந்து நமக்கு ஒரு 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 அபாயம்ங்கிறது இருக்க தான் செய்யுது. அது குறிப்பாக பாகிஸ்தான் சைட்லேருந்து இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அது மட்டுமே இல்லாமல் இந்தியா சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நிச்சயமற்ற நிலைமை உங்களுக்கு தெரியும். பங்களாதேஷில் என்ன நடந்தது நமக்கு தெரியும். ஒரு இன்டர்வியூ கவர்மெண்ட் வந்துச்சு, முகமது யூனிஸ் என்ன தான் அவர் வந்து ஒரு நோபல் பிரைஸ் வின்னராக இருந்தாலும் கூட அவர் வந்து அப்படி ஒன்றும் ஒரு பிரமாதமான இந்தியாவுக்கு சாதகமாகவோ இல்லை சமாதான தூதுவராகவோ அவர் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போது மியான்மரில் அப்படி ஒன்றும் நமக்கு வேண்டிய மாதிரி ஒரு சூழல் அங்கேயும் இல்லை. அங்கேயும் உங்களுக்கு தெரியும், சூக்கி வந்து உள்ள ஒரு உள்ளே கொண்டு போய் இத்தனை வருஷமாக ஜெயிலில் போட்டு வச்சிருக்காங்க. இது வரைக்கும் அந்த மிலிட்ரி ஜென்ட்டா அதை பற்றி ஒன்றும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஸோ இப்போ நமக்கு எல்லா இடத்துலையும் அது மாதிரி இருக்கிற போது நம்மளுடைய மிலிட்ரி ப்ரிப்பேர்ட்னஸ்ங்கிறது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு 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 விஸ்தீர்ணமான அளவில் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை கருதி இருக்கிறது. அது வந்து மிக சரியான ஒரு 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 முன்னெடுப்பு அப்படி தான் சொல்கிறேன். அப்படியான ஒரு நகர்வு தான் இது, சரிங்களா? அதனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த எக்ஸசைஸ் திரிசூலை பொறுத்தவரையில் நீங்கள் சொன்னபடியே அதனுடைய அந்த அந்த விஸ்தீரணம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது. மிக முக்கியமாக அந்த சர்க்கரை காரணமாக கூட இருக்கலாம். ஏனென்றால் பாகிஸ்தான்லேருந்து எப்போதுமே நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். மிக முக்கியமாக ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் மிக ஒரு பலத்த அடி வாங்கியது. ஆனாலும் அது வந்து ஒரு பொய் சொல்லிக்கொண்டு உலக அளவிலே தான் வந்து ஏதோ தமக்கு எந்த ஒரு சேதமும் இல்லை இந்த மாதிரி காண்பித்துக் கொள்ள பார்க்கிறது. அப்போது இதற்கு ஏதேனும் ஒருத்தர் பதிலடி தர வேண்டும் என்று பாகிஸ்தான் கருதுகிறதுங்கிறது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அதற்கு தயாராக இருப்பதற்கான ஒரு கம்பேட்டிவ் ரெடினஸ்க்காகவே இது இன்னும் சற்று விஸ்தீர்ணமாக செய்யப்படுகிறதோ அப்படிங்கிறதுல நியாயம் இருக்கிறது. அந்த பேச்சில் அந்த வாதத்தில் நியாயம் இருக்கிறது. ஆனால் இந்தியா இப்போதும் சொல்கிறேன், நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய இந்திய அரசு மிக நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டு வருவது தான், நாங்கள் போரை விரும்பவில்லை. This is not era of war.
சரி சரி,
மீண்டும் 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 பாரத பிரதமர் சொல்லிக்கொண்டு வருகிறதுன்னா இது வந்து போருக்கான ஒரு யுகம் அல்ல. This is not the era of war.
இது ஒரு வழக்கமான போர் ஒத்திகை, நமக்கு நாமே நாம் எவ்வளோ ரெடினஸோடு இருக்கோன்னு சோதிக்கிறதான ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறோம். நம்மை உறுதி செய்து கொள்வதற்காக.
நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். பாஸ்கர் சார், இப்போது நம்ம ஒரு டூ ஃப்ரண்ட் வாருக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூடயும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள், பாகிஸ்தான் உயர்மட்ட அதிகாரிகள் இவங்கெல்லாம் போய் பங்களாதேஷ் கூட இராணுவ ஒப்பந்தங்கள்லாம் போட்டுட்டு வராங்க. அங்கே தொழில்நுட்ப பரிமாற்றங்கள், இராணுவ ஒப்பந்தங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த டூ ஃப்ரண்ட் வாரையும் தாண்டி இந்தியா ஒரு த்ரீ ஃப்ரண்ட் வாரை எதிர்கொள்ள நேரிடும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்குன்னு அச்சப்படுறீங்களா?
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை.
ம்
ஏன்னா சில விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்திடலாம் நம்ம நேயர்களுக்காக. ஒன்று என்ன அப்படின்னா, என்னதான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சைனா இருந்தாலும் சைனா நேரடியாக போரில் ஈடுபடாது.
ஓகே,
எழுதி வச்சுக்கோங்க. ஆயுத உதவிங்கிறது கூட எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, நம்ம கடந்த நூறாண்டு காலமாக பார்த்து வருகிறோம். உலகம் முழுக்க எல்லா போர்களையும் பார்க்கிறோம். எப்போதுமே ஒரு வல்லரசு நாடு ஒரு சிறிய நாட்டுக்கு உதவுகிற போது அந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த சமநிலையை மாற்றுகிற அளவுக்கு வலுவான ஆயுதம் தருவதில்லை. ஏன்னா நீங்கள் ஆரம்பிச்சிங்க, ஐந்தாம் தலைமுறை விமான கப்பலை வந்து அவங்க விமானங்களுக்கு அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னா அப்படி கொடுக்க மாட்டாங்க.
ஆ கொடுப்போம். ம் வாய்ப்பு இல்லை.
ஒரு போரில் சமநிலை மாறுகிற அளவுக்கு பாதிக்கிற அளவுக்கு சைனா நடந்து கொள்ளாது, சரிங்களா? அமெரிக்காவும் நடந்து கொள்ளாது, ரஷ்யாவும் நடந்து கொள்ளாது. இப்போ ரஷ்யா நமக்கு ஆதரவு நாடு, தொடர்ந்து நட்பு நாடு, ஆதரவு நாடு, வலுவான ஆதரவு நாடு. அதற்காக ரஷ்யா நமக்கு நமக்காக நேரடியாக களத்தில் இறங்குமானா இறங்காது.
ம்
அது நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ் முக்கியமானது.
ம்
ஒரு சமநிலையை பா பாதிக்கிற அளவுக்கு ஒரு உதவி செய்வார்களானா செய்ய மாட்டாங்க.
டு சம் எக்ஸ்டென்ட் அவ்வளோதான், அதோடு நிறுத்திப்பாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான் ஒன்று.
ம்
அப்புறம் இரண்டாவது, மீண்டும் சொல்கிறோம், நமக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை என்பது முற்றிலும் வேறானது.
ம்
ஒரு விதத்திலே நாம் இரு இருவரும் எதிரிகள், மறுபக்கத்திலே நாம் பார்க்க போனால் கலாச்சார ரீதியாக வரலாற்று ரீதியாக நாம் சகோதரர்கள்.
அப்போ சைனா கூட ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் வரவே வராதுன்றீங்க.
அநேகமாக சாத்தியமில்லை. ஏன்னா அது வந்து இரண்டாவது அமெரிக்கா சைனா ஒரு விதத்தில். ஏன்னா அவர்களுக்கு பொருளாதாரம் மிக முக்கியம், சரிங்களா?
ம்
அந்த பொருளாதாரத்தை விட்டு விட்டு அவர்கள் போரிலே வருவார்களா, ஆக்கிரமிப்பு செய்வார்களா என்றால் செய்ய மாட்டார்கள்.
மாட்டாங்க.
எல்லாம் மூன்று விஷயங்களில் நம்ம மிகவும் தெளிவாக இருந்திருக்கிறோம்.
இல்லை சார், இந் இந்தியாவில் சைனாவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, இங்கே அவங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணி ஆகணும், அதனால அவங்க வந்து இந்தியா மேலே நேரடியாக தாக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் சைனா இல்லை, நான் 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 சொல்கிறேன், வர்த்தக ரீதியாக சைனாவுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவே இந்தியா மாறிட்டு இருக்கு.
இல்லை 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 அது மட்டும் தான் காரணம் சொல்லல.
அப்போது இந்தியாவை ஒரு த்ரெட்டாக அவங்க பார்க்க வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை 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 அதுதான். அது வந்து எப்போவுமே வர்த்தக போருங்கிறது வந்து மிக நிச்சயமாக ஆயுத போராக மாறாது, சரித்திரத்தில் இல்லை அது.
ம்
ஆனால் மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா,
இல்லை, ஆயுத போரா மாறாது அவங்க, அதனால பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக உதவி.
இல்லை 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 ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம விஷயத்தில் சில விஷயங்கள் நம்ம வந்து சில அம்சங்கள் நம்ம அப்படியே கடந்து விட்டு போயிடும்.
ஆ
திபெத் விஷயத்தில், தலை லாமா விஷயத்தில் நம்ம இப்போதும் வந்து சைனாவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறோம்.
ம்
ஹாங்காங் விஷயத்தில் சைனாவுக்கு ஆதரவாக இருக்கிறோம். தைவான் விஷயத்தில் சைனாவுக்கு ஆதரவாக இருக்கிறோம். இது சைனாவுக்கும் தெரியும். உலகம் முழுக்க யார் எப்படி பேசினாலும் நம்ம இப்போதும் என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம் என்றால், தைவான் என்பது சீனாவில் பிரிக்கப்பட முடியாத ஒரு பகுதிகளை நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோம். ஏறத்தாழ ஏறத்தாழ முற்றிலுமாக இல்லை என்றாலும் கூட ஏறத்தாழ ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி என்பதை சைனாவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ம் இல்லை, சைனாவுக்கு இந்தியா ஆயுத உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஆயுத விற்பனையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் இந்தியா தைவானுக்கு.
இது விற்பனைங்கிறது வேற, உதவிங்கிறது வேற. நல்லா யோசிச்சோம். விற்பனை என்பது வேறு, உதவி என்பது வேறு.
ம்
விற்பனை என்பது வர்த்தகம், உதவி என்பது ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் அசிஸ்டன்ஸ், அது பண்ண மாட்டாங்க, சரிங்களா?
ம் ம்
ஒன்று. அப்புறம் இரண்டாவது, இப்போது கூட ஏறக்குறைய எல்லா ஆட்சியாளருமே எப்போதுமே தொடர்ந்து சைனா வந்து ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதியாக அநேகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் நிலைப்பாட்டை அது ஏற்றுக்கொள்ளவே இல்லை இப்போது கூட.
ம்
அதனால் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையே ஓரளவுக்கு ஒரு புரிதல் இருக்கிறது, பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரல.
சரி, வங்கதேசத்துலேருந்து வர அச்சுறுத்தல்
அடுத்து வங்கதேசத்துக்கு வரேன். வங்கதேசத்துக்கு வரும்போது இப்போது கூட சொல்கிறேன், இப்போ இருக்கிற முகமது யூனிஸ் நீண்ட காலம் அதிகாரத்தில் இருப்பார் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இல்லை, அது அது ஒரு இடைக்கால அரசு.
இல்லை, அப்போ யூனிஸ் மாறினா வங்கதேசத்தோட ஸ்டாண்டு மாறும் டுவர்ட்ஸ் இந்தியா அப்படின்றீங்களா?
மிக நிச்சயமாக மாறும். இரண்டு காரணங்கள். ஒன்று, டெஸ்லா நதிநீர் ஒப்பந்தம் அவர்களுக்கு மிக முக்கியமானதாக தேவைப்படுகிறது, அதனால் தேர்ந்தே இருக்கணும். இரண்டாவது, என்னதான் சொன்னாலும் வங்கதேசத்தில் இப்போதைக்கு இந்தியாவினுடைய பொருளாதார உதவி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இலங்கைக்கு எப்படி இந்தியாவின் உதவி தேவைப்பட்டதோ அதே போன்று பங்களாதேஷுக்கும் வங்க வங்கதேசத்துக்கும் இந்தியாவின் உதவி நிச்சயமாக தேவைப்படுகிறது. நீங்கள் பொருளாதார உதவி என்று பார்க்கிற போது அமெரிக்காவிலிருந்து பெறுவதை விடவும் சைனாவிலிருந்து பெறுவதை விடவும் இந்தியாவிலிருந்து பெறுகிற பொருளாதார உதவி அவர்களுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பானது.
இல்லை, அப்போ பாகிஸ்தான் கூட நெருக்கம் காட்டுறது அப்படிங்கிறது, பாகிஸ்தான் கூட ஒரு நெருக்கம் காட்டிட்டு வராங்களே சமீபம்.
இது புரியல. அதுதான் சொல்கிறேன், நெருக்கம் இருக்கும். பாகிஸ்தான்லேயே நடந்தது இது. பாகிஸ்தான்லேயே கூட சீன உதவியுடன் கட்ட சீன நிதி உதவியுடன் கட்டப்படுகிற துறைமுகத்துக்கு பாகிஸ்தானர்கள் மத்தியிலேயே எதிர்ப்பு வந்தது.
ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும், சைனாவோட நிதி உதவி என்பது தன்னோட தலைக்கு மேலே தொங்குகிற கத்திங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதான் நிதி உதவி என்று வருகிற போது மிக நிச்சயமாக ச இந்தியாவிலிருந்து நிதி உதவி பெறுவதால் அவங்களுக்கு பாதுகாப்பானது. இது பங்களாதேஷில் எல்லாருக்குமே தெரியும்.
ஸோ பாஸ்கி சார், இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்த ஜியோ பொலிட்டிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடந்தது. ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சோடனே அதில் பெரிய அளவில் அடி வாங்கினோன்னா பாகிஸ்தான் அவசர அவசரமாக போய் சவுதி அரேபியா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டாங்க. அது எப்படி நேட்டோவில் இருக்கோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அது அந்த ஒப்பந்தம் போட்ட சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியா இஸ்ரேல் கூட ஒரு ஃபிஃப்டீன் பில்லியன் அளவில் ஒரு பெரிய இது ஒரு ப்ராடர் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அட்வான்ஸ்டான இருக்கக்கூடிய நிறைய ஆயுதங்கள், அந்த ஆயுதங்களை இந்தியாவுக்கு வந்து உற்பத்தி செய்கிறது அப்படின்னு. அப்போ சவுதி கூட பாகிஸ்தான் போட்ட அந்த ஒப்பந்தத்தை இந்தியா இஸ்ரேல் கூட போட்டு ஒரு கரெக்டாக கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக இல்லை. நான் என்ன ஒவ்வொரு முறையும் சொல்கிறது உண்டு, தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு வருகிறோம், எழுதி கொண்டு வருகிறோம். இந்திய வெளியுறவு கொள்கையை பொறுத்தவரை மிகவும் நிலையான கொள்கை நம்முடையது. எந்த ஒரு நாட்டின் உறவையும் இன்னொரு நாட்டின் உறவுடன் நாம் தொடர்புபடுத்தி பார்ப்பதே இல்லை.
ம் அடி இது ஒரு இது ஒரு கவுண்டர் நடவடிக்கையே கிடையாதுன்றீங்க.
அது முதல்ல நம்ம அடிக்கோடிட்டு வச்சுக்கோம். நம்ம மூன்றே மூன்று தான் வச்சுருக்கோம். மூன்று மூன்று அடிப்படை கொள்கைகள் எந்த அரசும் அதிலிருந்து ஒரு இம்மி அளவு கூட நகர்ந்தது இல்லை. தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். எந்த ஒரு நாட்டின் உறவையும் இன்னொரு நாட்டின் உறவுடன் நாம் தொடர்புபடுத்தி பார்ப்பதில்லை என்பது ஒன்று. எந்த ஒரு நாட்டு உள்நாட்டு பிரச்சனையும் நாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தலையிடுவதில்லை என்பது இரண்டு. மூன்றாவது, நம்முடைய நாட்டின் கொள்கைகளை தீர்மானிக்க எந்த ஒரு நாட்டையும் நாம் அனுமதிப்பதில்லை அப்படிங்கிற வச்சுருக்கோம்.
ம்
இந்த மூன்று நம்முடைய அடிப்படை கொள்கைகள். அதனால் பாகிஸ்தான் சவுதி அரேபியாவிலேருந்து வாங்கினால்தான் நம்ம இஸ்ரேலுக்கு போனோமானா இல்லை, அது மாதிரி ஒரு கொள்கை நம்ம வச்சதே கிடையாது. ஒன்று. அப்புறம் இரண்டாவது, இப்போதும் எழுதி வச்சுக்கிங்க, எந்த ஒரு அரபு நாடாக இருந்தாலும், அது சவுதியிலா தொடங்கி எந்த ஒரு அரபு நாடாக இருந்தாலும் அவர்களுக்கு பாகிஸ்தானை விட இந்தியாவின் மீது தான் நெருக்கம் அதிகம், பாசம் அதிகம், உறவு மிகவும் வலுவாக இருக்கிறது.
இல்லை, அப் அப்படி இருந்தும் அதையெல்லாம் தாண்டி அங்கே ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் நடக்குது இல்லையா? அப்போ
அது இருக்கத்தான் செய்யும். எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலுமே ஒப்பந்தம் இருக்கத்தானே செய்யும், இருக்கத்தானே செய்யும். இப்போது இஸ்ரேல் வந்து இத்தனை நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. முதல் முதலாக இஸ்ரேலை அங்கீகரித்து அதோட உறவு கொண்ட நாடு எகிப்து தான். கொள்கைகளோடு அவங்க இஸ்ரேலை ஏற்றுக்கல, ஆனால் அவங்க தான் முதல் முதல்ல அவ்வளோ உறவு கொண்டது, அவங்கள அங்கீகரித்தது அவங்க தான். அப்போது இது வேற. சர்வதேச உறவுகளை பொறுத்தவரையில் நமக்கு மூன்று விஷயங்களை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று என்னென்னா இணக்கமான நாடு, இரண்டாவது இணக்கம் இல்லாத நாடு, மூன்றாவது பகை நாடு. இந்தியாவை பொறுத்தவரை நாம் பகை நாடு என்று எதையும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் பாகிஸ்தான் நம்மை பகை நாடாக பார்க்கிறது. இப்போ சைனா கூட நமக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, பகைமை இல்லை. We have certain issues with with China, but you don't have enmity with China.
சைனாவும் அப்படி தான் பார்க்குது. நமக்கும் சைனாவுக்கும் இந்தியா கூட பிரச்சனை இருக்குங்கிறத நாமும் ஒத்துக்கிறோம், சைனாவும் ஒத்துக்குது. ஆனால் பகைமை இல்லை. நமக்கும் இலங்கைக்கும் நடுவில் பிரச்சனைகள் இருக்குது, பகைமை இல்லை. நமக்கும் வங்கதேசத்துக்கும் நடுவில் பிரச்சனைகள் இருக்குது, பகைமை இல்லை.
இல்லை, இந்தியா கிரிக் கிரிக்கெட்டில் ஹேண்ட்ஷேக் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு இது சுச்சுவேஷன் போயிருக்கு.
ஞாபகம் வச்சுப்போம்.
ஆனால் நீங்கள் ரெண்டு நாட்டுக்கும் பகை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
அதுதான் இந்தியா பகையாக பார்க்கல, ஆனால் பகை அங்கேருந்து வருகிறதுங்கிற போது இந்தியா அதற்கு ரிட்டாலியேட் பண்ணுது, அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுது.
ஆ, அதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறீங்க. ம்
நல்லா ஞாபகம் வச்சுங்க, தெளிவாக இருக்கேன், நான் சொல்ல தெளிவாக இருக்கேன். இந்தியா இந்திய அரசனுடைய அதிகாரப்பூர்வ வெளியுறவு கொள்கை இதுதான்.
ம்
நாம் இப்போது கூட இந்திய பாகிஸ்தானை பகை நாடாக பார்க்கவில்லை. ஆனால் தொடர்ந்து பகைமையை பாகிஸ்தான் தான் வளர்த்து வருகிறது. நம்ம கேட்டது குறைந்தபட்சம் ரெண்டே ரெண்டு தாங்க கேட்டோம். என்ன தெரியுமா? எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்காதீர்கள், அது ஒன்று ஒன்று. இரண்டாவது, தயவு செய்து கண்மூடித்தனமான இந்திய எதிர்ப்பை வைத்துக் கொள்ளாதீர்கள். அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு உயிர் மூச்சே அதுதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த இரண்டையும் விட்டு விட்டு பாருங்கள், நாம் நண்பர்களாக இருப்போங்கிறதான் இப்போவும் சொல்கிறோம். சரிங்களா? இப்போது இந்த விஷயத்தில் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ரொம்ப நல்லா சொன்னாங்க. ஆக்சுவலாக you can choose your friends not your neighbours. நீங்கள் உங்கள் நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், ஆனால் உங்கள் அண்டையில் இருக்கக்கூடியவர்களை நீங்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியாது. அப்படின்னு இருக்குது. பூகோள ரீதியாக அவர்கள் தான் நம்முடைய நெய்பர், அவர்களாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த உண்மையை பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. காரணம் அவர்களுடைய சுயநல அரசியல். இந்திய எதிர்ப்பு இருந்தால் தான் அவங்களால் அங்கே காலம் காலம் ஓட்ட முடியும், அவ்வளோதான். அவங்களுடைய தோல்விகளை மறைப்பதற்கு என்ன செய்ய முடியும்? இந்திய எதிர்ப்புங்க ஒன்று எடுத்தாச்சுன்னா அவங்களுடைய தோல்விகளை மறைக்க முடியும் மக்கள் மத்தியிலிருந்து.
ஒரு இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணாது சைனா, அந்த எக்ஸ்டெண்ட் அளவு போகாது நீங்கள். ஆனால் ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சேட்டலைட் தொழில்நுட்பங்களை வந்து சைனா அவங்களுக்கு ரேடாரில் இந்திய மூமெண்ட்டை கண்டுபிடிச்சி சேட்டலைட் மூலமாக அந்த தகவல்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அது வந்து டு டு சம் எக்ஸ்டெண்ட் தானே சார் அது?
இல்லை, அந்த சமநிலையை பாதிச்சுன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு அப்படிலாம் தோணலை. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜியோ பாலிட்டிக்ஸாக இருக்கட்டும் அல்லது போர் தொடர்பான பேச்சுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம இன்னும் ஒரு பெரிஃபரல் ஏரியாவிலே பார்த்துட்ருக்கோம். உள்ளார பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. நான் சொல்கிறது வந்து I mean what I say, ஒவ்வொரு வார்த்தையுமே. ஏன்னா இந்திய அரசாங்கம் ஒவ்வொரு முறையும்
இல்லை, அதுக்கு அவர் கொடுக்குற அந்த விளக்கம் தான் நேரடியாக ஒரு அரசாங்கம் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்பர் கண்ட்ரியை வந்து எனிமின்னு வந்து டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. பட் வாரோட டாக்டரின்ல இன்டைரக்டாக அப்படி தான் இருக்கும்.
இல்லைங்க, பாரத பிரதமர் கேளுங்க, பாரத பிரதமரோட அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் எல்லா இடத்துலையும் என்ன அப்படின்னா, this is not the era of war, வெளிப்படையாக சொல்லப்பட்டது. இந்திய அரசு இன்றைக்கும் அதுதான் சொல்லுது. இப்போது என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் பாகிஸ்தானுடன் போரை விரும்பவில்லைன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த தவறான தகவல்லாம் கிடையாது. இதுதான் இந்திய அரசுடைய கொள்கை. இந்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, we are actually indulging in certain operation, ஒரு ஸ்பெசிஃபிக் டார்கெட்டு, ஒரு தீவிரவாத முகாம் இருக்கிறது, அதை நாங்கள் அழிச்சிட்டு வரோம், அவ்வளோதான் எங்களோட பர்பஸ் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே எங்களுக்கு போர் வேண்டாம்.
அதைத்தான் இந்திய அரசாங்கம் தொடர்ந்து சொல்லிட்டு வருது.
இல்லை இப்போது இல்லை நீங்கள் நீங்கள் மூ மூ மூணு நாடுகளுக்குமே ஒரு செக் பாயிண்ட் வச்சுருக்கீங்க.
சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கங்களேன், உலகத்தில் உலகத்தில் இன்னைக்கு
என்ன, சைனா பிஸ்னஸ்க்காக ஒரு எல்லை தாண்டி வராது, ஒரு லிமிட்டட் வாரில் தான் வந்து இருப்பாங்க அப்படின்றீங்க. பாகிஸ்தான் அரசியலுக்காக த்ரெட்டன் பண்ணுவாங்க, ஒரு லிமிட்டட் வாரை கையில் எடுப்பாங்க அப்படின்பாங்க. இந்தியாவோட வார் டாக்டரின்ல இது ஒரு லிமிட்டட் வாராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கும்போது ஆ இவங்க எல்லாமே நியூக்ளியர் நெய்பர் சார்.
இல்லை, பாகிஸ்தான் என்ன பண்ணணும் நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து it's a rogue nation. அது என்னை பொறுத்தவரையில அது நம்பிக்கை இல்லை.
ஆ
ஆனால் நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஒரு பெரிய அளவுலேயே முழு நீளமாக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் வர அளவுக்கு நமக்கும் சைனாவுக்கும் அவ்வளோ பெரிய இஷ்யூஸ் இல்லை. பார்டர் இஷ்யூஸ் இருக்குது concerning Arunachal Pradesh and certain areas வேணும் சரௌண்டிங் it. மற்றபடி நமக்கும் சைனாவுக்கும் இஷ்யூஸ் இருக்குது, என்மிட்டி இல்லை.
சரி, நம்ம சரி சரி நிச்சயமா நிச்சயமா நம்ம நம்ம அதை நம்ம வந்து சேகர் ஐயர் அவர்கள்கிட்ட இந்த இந்த இதை இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்.
திரும்ப சொல்கிறேன், என்மிட்டி இல்லை, அது நல்லா ஞாபகம் வச்சுப்போம். ஸ்ரீலங்காவுக்கும் நமக்கும் இஷ்யூஸ் இருக்குது, என்மிட்டி இல்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.